டொப்பும் தைக்கலாம். அடுத்தது வந்து ஏலைன் ஃப்ராக் கவுன் மாதிரி அப்படியே தைக்கக்கூடிய மெட்டீரியல். இதில் வந்து ஃபேப்ரிக் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. இது கொஞ்சம் நல்ல ஃபேப்ரிக் டெனிம். இது ஸ்லீவ்லெஸ் தான், ஹேண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு டிசைனான ஃப்ராக் தான், டிசைன் ஃப்ராக். இதுவும் வந்து ஹேண்ட் டிசைன், அப்புறம் இந்த டிசைன் எல்லாம். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கும் வந்து எங்களோட லேடி ஃபேஷன் டெய்லரிங் ஷாப்பில் இருந்து தான் நான் இப்போ பேசி கொண்டிருக்கேன். இப்போ வந்து நாங்கள் நேற்றைய தினம் கொஞ்சம் துணிகள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது வந்து கஸ்டமர்ஸ் கேட்டிருந்த வகையில் எம்ப்ராய்டரி துணிகள் வந்து, அதாவது நெக்குக்கு இப்படி டிசைன் வச்சது. இந்த துணிகள் எல்லாம் வந்து டொப்பும் தைக்கலாம். அடுத்தது வந்து ஏலைன் ஃப்ராக் கவுன் மாதிரி அப்படியே தைக்கக்கூடிய மெட்டீரியல். இதெல்லாம் வந்து 3 மீட்டர் இருக்குது. நெக்குக்கு வந்து டிசைன் வச்ச மெட்டீரியல். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கொஞ்சம் முன்னுக்கும் ஷோ பண்ணியிருந்தோம். இதில் இருக்கிற கலர்ஸ்களை காட்டுறேன் நான். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இப்போ நம்ம ஷோல், அடுத்தது ஜீன்ஸ் எல்லாம் வந்து வேறு வேறு ஜீன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது தானே, அதுக்கு வந்து இது வந்து டொப் மெட்டீரியலாகவும் நம்ம நெக் டிசைனோட அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொள்ளலாம். அதுக்குரியது தான் இந்த மெட்டீரியல். அடுத்து இது வந்து தெரிஞ்சிருக்கும் பெட்ரிக் மெட்டீரியல். இதில் வந்து ஃபேப்ரிக் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. இது கொஞ்சம் நல்ல ஃபேப்ரிக், டெனிமோட சேர்ந்த ஃபேப்ரிக் மாதிரி இருக்குது. இதுவும் வந்து எடுத்து வந்தால் கொஞ்சம் ஷோ பண்ணியிருக்கோம் அங்கேயும்.
அடுத்தது கொட்டன் மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வச்சிருக்கோம். அடுத்த விஷயம் வந்து வேலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு இருக்குது. அந்த வகையில் வந்து முதல் கொஞ்சம் ஆட்கள் இல்லாத பிரச்சனைகள் இருந்தது. இப்போ வந்து ஆட்கள் பிள்ளைகளும் வந்து சேர்ந்துட்டாங்க தேவைக்கு ஏற்றால் போல். இப்போ நாங்களும் வந்து வேலைகளை பார்த்து கொண்டு தான் இருக்கோம். தங்கச்சாக்கள் அவங்களே கட் பண்ணி அவங்களே தைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க செஞ்சு கொண்டு இருக்காங்க வேலைகள். காலையிலே வந்து ஒரு மாடர்ன் ஃப்ராக் கொண்டு தைக்கிறதுக்கு வந்தது. இப்போ அதுக்குரிய ஒரு வேலைப்பாடு, அதாவது அது வந்து கட்டிங் கொண்டு செஞ்சு தான், கட்டிங் கொண்டு கீறித்தான் அது செய்யணும். அதுக்குரியது தான் நான் இப்போ செஞ்சு கொண்டிருந்தேன். நான் அந்த டைமில் தான் இந்த வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கேன். இல்லை இந்த துணியை கொஞ்சம் காட்டணும் மட்டும் தான் எடுத்தேன் நான். இது வந்து ட்வில் மெட்டீரியல். இந்த ஆன்லைன்லலாம் நீங்கள் நிறைய தரம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஃப்ராக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த மெட்டீரியலும் எங்கிட்ட இருக்குது. இது வேணுமென்று சொன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு அந்த வாட்ஸ்அப் இலக்கம் வந்து இந்த வீடியோவில் நான் போடுவேன், இந்த கடைக்குரிய வாட்ஸ்அப் இலக்கம். அப்போ அந்த நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இதில் மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் தெரிஞ்சு கொள்ளலாம். இதுவும் வந்து ஃப்ராக்குக்கும் நல்லா இருக்கும். இதில் ரெட் கலர் இருக்குது, இந்த கலரும் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து வந்த ஸ்டாக் அவ்வளவு குயிக்காக வந்து போயிட்டுது. இருக்கிறது இதை கொஞ்சம் அதிகமாக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏனெண்டா இந்த ப்ளூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ அதுக்காக இது அதிகமாக எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ இது கொஞ்சம் இருக்குது. அப்படி தேவைன்னு சொன்னால் ஆர்டர் பண்ணால் நான் அதுக்குரிய கலர்ஸும் வந்து எடுத்து தருவேன். சரி, நம்ம தொடர்ச்சியாக வேலைகளை பார்ப்போம். இது வந்து ஒரு அக்கா தான் டிக்டாக்ல பார்த்துட்டு அந்த அதே ஃப்ராக் வந்து தேவை தனக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்குரிய ஒரு கட்டிங் செஞ்சு தான் இது வந்து கொஞ்சம் துணிலே கட் பண்ண இயலாது. அப்போ கட்டிங் கீறித்தான் நம்ம இந்த ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்குரிய ஒரு வேலை தான் நான் செஞ்சு கொண்டு இருக்கேன். இந்த டொப்பெல்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த வீடியோவிலையோ அல்லது வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில், என்னென்னா கொஞ்சம் அவசரமாக கொடுக்க வேண்டிய ஆர்டர்ஸ் இருக்குது. அப்போ தங்கச்சாக்கள் அதுதான் ஸ்டிச் பண்ணி கொண்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் அடுத்த வீடியோஸில் இதையும் வந்து சேர்த்து காட்டிக்கொள்கிறேன். இன்றைக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுகளை இந்த வீடியோஸில் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளலாம்.
ஹாய் வீவர்ஸ், நேற்றைய தினம் வந்து நான் காணொளி பதிவு செஞ்சுட்டு இருந்தேன். நான் அப்போ ஓடர்ஸ் வந்து அதிகமாக முடிச்சு கொடுக்க வேண்டி இருந்ததால் முடித்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள முடியாமல் போயிட்டு, அப்போ அடுத்த நாள் இன்றைக்கு தான் அந்த வீடியோட தொடர்ச்சியாக நான் இப்போ பதிவு செஞ்சு கொண்டிருக்கேன். நாங்கள் வந்து நேற்றைய தினம், அடுத்தது வந்து இன்றைய தினமும் கொஞ்சம் ஓடர்ஸ் முடிச்சிருக்கோம். அப்போ முடித்த உடுப்புகளை வந்து உங்களுக்கு நான் ஒரு சில உடுப்புகளை காட்டுறேன். எல்லாம் வந்து காட்டுறது கொஞ்சம் டைம் இருக்காது. இப்போ முக்கியமாக வந்து சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு விரும்புவீங்க, என்னென்ன டிசைனில் நாங்கள் இப்போ தைப்போம் அப்படியெல்லாம் யோசிச்சிருக்கலாம். இப்போ அதுக்காகத்தான் நான் இந்த சாரி ப்ளவுஸுன்ற ஐடியாஸ் கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய டிசைன் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க தார டிசைனில் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சாரி ப்ளவுஸ். இதில் வந்து நெக் டிசைன். இதுவும் வந்து அவங்களுக்குரிய ஒரு சாரி ப்ளவுஸ் தான். சில சாரி ப்ளவுஸ் வந்து உண்மையில் பெரிய கட்டிங் இருக்கிறவங்களுக்கு போதுமானதாக இருக்காது. அப்போ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் போதுமானதாக இல்லை. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் நெட் மெட்டீரியலில் நெட் துணியில் வந்து ஹேண்ட் டிசைன் வச்சு அவங்களோட சாரி ப்ளவுஸ் துணியில் ஒரு லைன் ஒன்று கொடுத்து இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம். இது வந்து பிரின்சஸ் கட்டிங்குரிய ஒரு ப்ளவுஸ். இது ஸ்லீவ்லெஸ் தான், ஹேண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த இருக்குது இந்த ப்ளவுஸ். அப்போ இந்த வேலையும் வந்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு அக்கா தான், அவங்க ஏற்கனவே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு போயிருந்தவங்க. அப்போ அவங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லி திரும்ப ஒரு 5 சட்டை அனுப்பியிருக்காங்க. அவங்க டிசைன் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, எப்படி எப்படி தைக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்க அனுப்பின டிசைன் படி தான் இந்த சட்டைகள் வந்து எங்களோட பிள்ளைகள் தைச்சிருக்காங்க. டெய்லரிங்கு ஆக்கள் எடுத்தாச்சு. அப்போ அந்த பிள்ளைகள் அவங்களோட வேலைகளை கொடுத்தபடி கரெக்டாக செஞ்சுருக்காங்க, நீட்டாக இந்த இருக்குது. இது ஒரு டிசைன் அவங்க அனுப்பியிருந்த இப்படி ஓப்பன் இப்படி கட்டுற மாதிரி வைக்க சொல்லி, அப்போ அதுக்குரிய மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கு வித் லைனிங்கோட.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டிசைனான ஃப்ராக் தான், டிசைன் ஃப்ராக். இதுவும் வந்து ஹேண்ட் டிசைன். அப்புறம் இந்த டிசைன் எல்லாம் அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தவங்க, நெக் டிசைன் எல்லாம். அதுக்குரிய மாதிரி தான் எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதுவும் வந்து அவ்வளோ பெரிய டிசைன் இல்லை, நெக்குக்கு மட்டும் டிசைன் வைக்க சொல்லியிருந்தாங்க. என்ன இருக்குது அந்த டிசைன். அப்போ இந்த வேலைகளும் வந்து இது வந்து சும்மா சாதாரணமாக வீட்டில் போடுற கொட்டன் மெட்டீரியல் சட்டைகள். இது சிம்பிளான ஒரு டிசைன். இது உண்டு. இதுவும் அப்படித்தான். இதுவுமே கொட்டன் மெட்டீரியல் சிம்பிள் டிசைன். இவ்வளவு வந்து ஒரு ஆளுக்குரிய சட்டைகள். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு 5 சட்டை தைச்சவங்க. அதுக்கு பிறகு திரும்ப அதே ஓடர்ஸ், அதே அக்கா தான் திரும்ப ஓடர்ஸ் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு தான் இது தைச்சிருக்கோம். இது வந்து ஒரு வயதான அம்மா, அவங்க ஏலைன் சட்டை அப்படி தைக்க சொன்னவங்க. அவங்கள முடிஞ்சு இப்போ வாரதா சொன்னவங்க. இது சும்மா சிம்பிளாக அவங்க வீட்டில் போடக்கூடிய மாதிரி ஒரு சட்டை. இதுவும் வந்து வீட்டில் போடுற சட்டை தான். சரி, இப்போ வந்து கொஞ்சம் பிள்ளைகள் முடிச்சிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸுகள் தான் இது. இதுவும் அதே மாதிரி தான் அவங்க தைக்க சொன்னவங்க. ஆனால் நெக் டிசைன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம். அதுக்குரிய ப்ளவுஸ் தான் இது. அடுத்தது வந்து இது லைனிங் வச்ச டொப். இது வந்து மெட்டீரியல் தான், துணி மட்டும். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு லைனிங் எல்லாம் வச்சு டொப் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இந்த டொப் தான். இதுக்கு வந்து ஜீன்ஸ் கொஞ்சம் லைட்டாக வந்து ஃபியாட்டான ஒரு ஜீன்ஸ் ஒன்று ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது வந்து அந்த டொப்புக்குரிய ஷோல். இந்த மெட்டீரியல் வந்து நாங்கள் தான் எடுத்து வச்ச கடையிலே தான் எடுத்து தந்துட்டு அவங்களோட அளவும் தந்துட்டு போயிருந்தவங்க ஸ்டிச் பண்ண சொல்லி. அப்போ அதுதான் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து கலர்ஸ்ன்னு பார்க்கக்குள்ள ஒயிட்டும் பிளாக்கும் தான் இருந்தது இந்த மெட்டீரியல். அவங்க ஒயிட் வந்து அவங்க வந்து ஒயிட் எடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பிளாக் கலர் தான் இருக்குது. சரியா, இப்போ வந்து முடிக்கப்பட்ட ஓடர்ஸ் எல்லாம் வந்து நான் காட்டியிருந்தேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் வந்து எங்கிட்ட நேரடியாக வந்து தச்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து ஆன்லைன் மூலமாகவும் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் வந்து அதுக்குரிய எந்த துணி என்று சொல்லி உங்களோட பேசிட்டு அளவுகள் வந்து அனுப்புனீங்கன்னா நாங்களும் தச்சு தரலாம் உங்களுக்குரிய உடுப்புகள். சரி, இப்போ கொஞ்சம் தீபாவளி டைம்ன்றதால சாரி ப்ளவுஸ் அந்த ஓடர்ஸ்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து கொண்டு இருக்குது. குறிப்பிட்ட நேரத்துக்கு நாங்களும் வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்து கொண்டு இருக்கோம். என்னென்னு சொன்னால் இப்போது திடீரென்று இங்கே வார எல்லாருமே வந்து நாளைக்கு கொடுத்தா அவங்களுக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் எல்லாரதும் அப்படி உடனே உடனே கொடுக்க இயலாது தானே. முடிஞ்ச வரை வந்து அவசரமான சாரி ப்ளவுஸுகளை குயிக்காக முடித்து கொடுக்கோம். மற்ற உடுப்புகளை வந்து அவங்ககிட்ட பேசி அவங்களுக்கு ஏற்ற நாளைக்கு வந்து நாங்கள் அதுகளை ஸ்டிச் பண்ணி கொடுக்கோம். சரி, நம்ம வந்து அடுத்த காணொளியில் நிறைய வித்தியாசமான டிசைன்ஸ் ஆன உடுப்புகளோட சந்திப்போம். எப்படி எப்படி எங்களோட பிள்ளைகள் வேலை இதுன்னு சொல்லியும் நான் வந்து அடுத்த கட்ட வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.